கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு மனிதன் கடவுளை வந்து இலக்கு ஆன்மீக பயணம் அப்படிலாம் கிடையாது. ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்துட்டான்னா அவன் ஆன்மீகவாதி தான். சிந்திச்சிட்டான்னா நான் எங்கேருந்து வந்தேன், நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறானே, அந்த யார் தான் அவன் அடிப்படையில் என்னன்னா, அந்த கேள்வி எழும்புறதுக்கு முன்னே மதங்கள் பதில் சொல்கிறோம் உனக்கு. எந்த மதமாக இருந்தாலும் குழந்தைக்கு கேள்வி எழும்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிது, அது பதில்களால் நிரப்பப்பட்டது. எந்த குழந்தையும் கேட்டு போய் என்ன பண்ணல, குங்கு வச்சுக்கிற, இல்லை பொட்டு வச்சுக்கிற, நாம வச்சுக்கிற, இந்து மதத்தில் மட்டும், மற்ற நிறுவன மதங்களில் ஃபாலோ பண்ணுறேன் அது சொல்லலாம். பாவம் கஷ்டம் வலிக்கும் அவங்களுக்கு, அது உள்ளே வந்து சண்டை போடுற மாதிரி ஆகிடும், நமக்கு தேவையில்லை. அந்த குழந்தை கேட்டால் பொட்டு வச்சுக்கிச்சு, நாமம் போட்டுச்சு, எந்த குழந்தையும் உதிராட்ச மாலை போட்டுக்கிச்சு, இல்லை நிறுவன மதங்கள் தர அடையாளங்களில் குழந்தை கேட்டு வச்சிச்சு, யார் திணிச்சாங்க? அது கடவுள் தெரியும். ஒரு குழந்தைக்கு கடவுள் தெரியும்னு நினைக்கிறீங்க, சாமி கும்பிட்ற குழந்தைங்களுக்கெல்லாம் கடவுள் தெரியும். ஆனால் ஒரு நோக்கம் இருக்குது உள்ளுக்குள்ளே, அந்த அந்த ஜீவிதத்துக்கு அந்த குழந்தைக்கு மனசுக்குள்ளே ஒரு நன்றி உணர்வு இருக்குது, அதிசயமாக இருக்குதுன்ட்டு. அது ஒரு 15-20 வயசு ஆகிட்டோடனே தீவிரமாயிடுது. இன்னும் 25 வயசுல இளமையில் அந்த மதத்தை அவ்வளோ பாராட்டும். அப்புறமா ஒரு 25 வயசு தன்னால் வாழ முடியும் போது கடவுள் இருந்தா இல்லையான்னு ஒரு கேள்வி எழும்போம். இந்த இடத்துல வந்து தான் சிக்கல். கடவுள் தேடுறதுன்றது எங்கே நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் எல்லாம் செய்ய முடியுமா முடியாதா? செய்ய முடியும்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுறவன் கடவுள் இல்லைன்னே கூட சொல்கிற அளவுக்கு போவான். அந்த மதத்தை எதிர்க்கிற மாதிரியும் செய்வான், இல்லை மூடத்தனன்ற மாதிரி இருப்பான். இல்லைன்னா பக்காவாக அம்மா அப்பா சொல்கிறதே கேட்டு வந்துட்டு என்ன பண்ணுவான், அந்த அந்த இதுவே செயலை ரொம்ப அழகாக செய்வான், நேர்த்தியாக. அந்த மத சடங்கை ரொம்ப நேர்த்தியாக செய்வான், உண்மையாகவும் இருப்பான் அதில். அவன் அதில் வந்து அதில் கொஞ்சம் மாற்று கருத்தே இருக்கு, சந்தேகமே வராது அவனுக்கு. அது ரொம்ப தீவிரமாக இருப்பான். நான்லாம் அந்த மாதிரி ஒரு புள்ள தான். இங்கேருந்து நடந்து போய் அந்த புதன்கிழமைனா சேர்த்தாம குலதெய்வத்தை புதன்கிழமை கும்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க இந்த குழந்தைக்கு. திருநீர் வச்சுக்கணும், 10வது படி இதோ இல்லையோ, பனைமரத்துக்கு நடுவில் சந்திர சைடு வச்சுன்னு இருக்கும். நடந்து போவோம், அது மரங்க நடுவில் கேப் கிடைக்கும், அந்த கோயில் தெரியும். அங்கெல்லாம் சைட் அடிக்கிறதுன்ற மாதிரி இருக்கும். சைட் அடிக்குதுன்னா பார்க்கறது சைட் சீயிங். இந்த குழந்தைங்க சிக்கலில் மாட்டிக்கிச்சு. மத தீவிரவாதியாக மாறுற குழந்தைங்களாம் இருக்குது. இந்து மத தீவிரவாதி, மற்ற மதத்தை பற்றி பேச வேணாம், ஆனால் தீவிரவாதம் வரும், இந்து தீவிரவாதம் வரும். என்னன்னா இந்து தீவிரவாதத்தை வர முடியாத அளவுக்கு என்னன்னா, பக்கத்து வீட்டுக்காரனே வேற ஒரு சாமி கும்பிடுவான். இவங்க வீட்டில் ஒரு பொம்மை இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டில் வேறு பொம்மை இருக்கும். இந்த குழந்தைக்கு ஒரே சிக்கலாக இருக்கும். நம்ம வீட்டில் விநாயகர் இருக்கிறாரு, அவங்க வீட்டில் பெருமாள் இருக்கிறாரு. இதில் பக்கத்து வீட்டுக்காரே சொல்லுவாங்க, என்ன இருந்தாலும் மகாலட்சுமி வச்சு கும்பிட்டா தான் பணம் சேரணும்.
பொதுவாக நிற்கிற மாதிரி சாமி வச்சுக்கூடாது, உட்கார்ற மாதிரி வைக்கணும்னு ஒருத்தன். இது இந்து மதத்தில் மட்டும்தான் இந்த மாதிரியான பதிலெலாம் இருக்கும். மற்ற நிறுவன மதங்களெல்லாம் அப்படி பேசக்கூட மாட்டாங்க. இந்து மதத்தில் ஒரு சிக்கல் இல்லாத ஒரு அமைப்பு எதனால் ஏற்பட்டிருக்குது அப்படின்னா எப்படி பேசிப்பாங்க? மகாலட்சுமி படத்தை எப்படி வச்சிங்கன்னா உட்கார்ற மாதிரி நின்று இருந்தால் அப்படியே ஓட்டுருவா, உட்காரு வை அவளை சனி என்ன பண்ண, உட்காரு வை, மனப்போடு. ஐயோ பிரச்சனையே உனக்கு என்ன தான், ஒன்றுமே வேணாம், உங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனை, என்ன பண்ண, அந்த இதுதான் விநாயகர் தான் பொம்மையே. திருஷ்டிக்குன்னு ஒரு விநாயகர் இருக்கிறாரு. திருஷ்டி விநாயகர் எதுவும் எங்கே வையே, காம்பவுண்ட் வாலில் ஓட்டு. அம்மா பேஸ்ட் பண்ணி காம்பவுண்ட் வாலில் திருஷ்டி விநாயகர் ஒட்டான்னா ஆகாது, உள்ள எந்த பேய் பிசாசும் வராது. ஆவாசாஞ்சிங்க மாதிரி, ஆவாசாஞ்சிங்கன்னா தெரியுதா? அந்த மாதிரி ஆவாசாஞ்சிங்க மாதிரி என்ன பண்ணு திருஷ்டி. அப்போல்லாம் சாமி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு இருக்குது. ஏமா பல்லெல்லாம் வச்சு நாக்கு பெருசாக இருக்கும். பூசணிக்காயை ஓட்டி உன்னத்தை சொல்லுவோம், அவ்வளோ பெரிய பூசணிக்காய் தவளைக்காய் இருக்குது இல்லை, அதில் அந்த பூசணிக்காயில் எவ்வளோ சக்தி இருக்குதோ அவ்வளோ சக்தி அந்த தவளூண்டு தவளைக்காயில் இருக்குதுன்னு. ஏன் கொலை பண்ணுற, ஏன் ஆடெல்லாம் வெட்டுற, ஒரு எலுமிச்சம் பழத்தை அறுத்து குங்குத்தை தடவி அப்படியே ஊற்று, மேட்ரு முடிஞ்சிச்சுன்னுவான். இந்த மாதிரி பலவிதமான ஆலோசனை கொடுத்தோன்னே அந்த குழந்தை கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்போ தான் அதுக்கு அதோட ஒரிஜினல் கேள்வி உள்ளேருந்து பீரிட்டு எழும்பும். எப்பட்றா தலை விநாயகர் மாதிரி வச்சுன்னு ஒருத்தன் உட்காந்துருக்க முடியும், இல்லை எப்பட்றா லட்டு வச்சுன்னு சாப்பிட முடியும், இல்லை இந்த கேள்வியெல்லாம் எங்கே தான் வரும்? இந்து மதத்துலாம் வரும். ஆனால் இது சராசரி மனுஷனுக்கு வராது. அந்த மதமே எப்படி செய்யப்பட்டதுன்னா கேள்வி எழும்புறதும் ஒத்துக்கிறதும் சொல்லிக்கோ, கட்டாயமாக ஒத்துடா அப்படின்றோம். கேள்வி என்ன பண்ணாது? எவனுமே குழந்தைங்கெல்லாம் தெளிவாக கேட்கும். சிவன் இருந்தாருமா, ஓகே, பார்வதி இருந்தார், கரெக்டு, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஓகே, ரெண்டு புள்ள பெற்றாரு. முருகன் இருந்தாருமா, கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பொண்டாட்டி, ஏன் ஒரு புள்ளையும் பெற்றுக்கல கேட்கும். படாது. அதுக்குன்னு நீ இந்து கிடையாதா, இனிமே பட்டு என்ன பண்ண மாட்டேன், உன்னை சுடுகாட்டில் இடம் தர மாட்டேன், நீ வெளியே போனே நிறுவனம் அந்த மாதிரி சொல்லாதனால என்ன பண்ணும், அந்த குழந்தை ஒரே கன்ஃபியூஸ் ஆகி இப்படி கூட ஆகிடும். ஆமாம், இல்லைன்னா என்ன ஆகாது? இந்த கன்ஃபியூஸ் ஆன குழந்தைங்க தான் கொஞ்சம் யோசிச்சு என்ன ஆவான், கொஞ்சம் தெளிவாக வந்து ஏமாற்றவும் கூட கற்றுக்கும். இதில் வந்து எல்லாம் இங்கே ஏமாத்துறது இங்கே தான் சாத்தியம், வெளியே எங்கே போய் ஒன்லி ஒன் தான். நீ எது வந்தாலும் துரு என்ன பண்ண, டிக்கெட் ஏற்றியா, ஆமாம், 10 பங்கு, 4 பங்கு, 8 பங்கு, 5 பங்கு குத்தியா, இங்கே அப்படி கிடையாது, உண்டி வச்சுட்டு போடலாம், தட்டில் போடலாம், என்ன சொல்கிறது, அங்கேயே தான் கொஞ்சம் கூட எடுத்துக்கணும் வரலாம். இல்லை செல்லாத ஒரு காசு அந்த காசு எல்லாத்தையும் போய் செவத்தில் போட்டு வந்துடலாம். ஆமாம், அங்கங்கே பிச்சை எடுத்த அம்மன் கோயிலுக்கு போகிறேன்ட்டு என்ன பண்ணிக்கலாம், மாரியத்தாளுக்கு மடி பிச்சை போடுன்ட்டு. இந்த மாதிரிலாம் எங்கே தான் பண்ண முடியும்? இப்படித்தான் கேள்வியை விட்டு எவ்வளோ தூரம் வெளியே வந்துட்டுக்கிறேன் தெரியுதா? நம்ம கேள்வின்னா தெரியாது. என்ன கேள்வி? கேள்வி என்ன?
கேள்வி வந்துட்டீங்க தானே? நான் கூட வந்துட்டேன். ஏன் பேச்சு சிவாலயத்தில் என்ன ஆயிடுச்சு நமக்கு? அது இப்போ பிறந்தது எதுக்கே தெரியாது. கேள்வி என்ன?
ஆன்மீக பயணத்துல இலக்கு பலகைக்கு நன்றி எப்படி?
நன்றி எப்படி சொல்றது? இப்போ நம்ம என்ன ஆயிட்டோம்? இப்போ பேசும்போது என்ன ஆயிட்டீங்க?
கேள்வி.
பிறந்தது நீங்கள் இது மாதிரிலாம் பண்ண என்ன ஆவீங்க? ஆக்சுவலாக இந்த மனித ஜீவிதமே நன்றி சொல்றது தான் பிறந்ததே. நாய் நன்றி சொல்ல தெரியுமா? முடியாது. நன்றியோடு இருக்கிறது அதுக்கு இயல்பு மாதிரி இருக்கும். பக்கத்து நாயை சேர்க்காது. அதனால் நாயை நான் ஒன்றும் பாட்டி எழுதி வச்சுக்கிறான் நம்மால். பூனை, குதிரை, சிங்கம், புலி எதுவுமே எனக்கு மட்டும்தான் சிந்திக்கிற அறிவு இருக்குது. ஏன் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? நன்றியோட இருக்கிறோம். இந்த சடங்கெல்லாம் எது கர்மத்துக்கு பண்ணிக்கிறான்னா, கடவுளுக்கு நன்றி சொல்ல முடியாது. நான் சமைச்சேன்னா அந்த முதல் காணி பொருளை எங்கே வைக்கணும்? நான் கடவுளுக்கு கொடுக்கணும். கடவுள் சாப்பிட மாட்டார். நானாக ஒரு பொம்மையை வச்சு என்ன பண்ணேன், நானே ஒரு தலை வாழை இலையை எடுத்துன்னு வந்து நானே பல்லு கூட வளர்க்காம, சாரி பல்லு வளர்த்து சோறு துண்ணாமல், பல்லு முளைக்காதவங்கெல்லாம் சாப்பிட்லான்ற மாதிரி பர்மிஷன் கொடுத்து செஞ்சு எடுத்துன்னு போய் உப்பு போடாமல் செஞ்சுட்டு உப்பெல்லாம் அவரு உறிஞ்சிட்டாருன்னு வர சொல்லி, ஆமாம் உப்பு போடாமல் செஞ்சுட்டு சாமி படையலுக்கு என்ன பண்ணா, குழந்தைங்க வந்து ஏமா இதில் உப்பு இல்லைன்னா என்ன பண்ணா, இது படையல் பண்ணதில்லை. அதனால் என்ன ஆச்சு, திருடுதனம், கடவுள் பேரில் ஏமாற்றி. இதெல்லாம் எதனால் ஏற்பட்டுச்சு? இந்த சடங்கெல்லாம் ஏன் இவ்வளோ கூத்து எதுக்கு? கடவுளை நம்புகிறான், கடவுள் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு, ஆனால் என்னன்னு தெரில. ஆனால் என்ன பண்ணினா, அது யானையாக தான் இருக்கும், யானையை வெய்யி, சிங்கமாக தான் இருக்கும்னு உடனே பார்த்தா பொம்பளை நோனோ மேலே நம்ம உட்காந்துக்கலாம் என்ன பண்ணிட்டாங்க, நீ சிங்கம் தான் நான் மேலே ஏறி உட்காந்துப்பேன், அப்படி ஒரு பொம்மை. அப்படிலாம் கிடையாது, எப்பேற்பட்ட ஆம்பளையாக இருந்தாலும் படுற மேலே ஏறி நின்று அப்படி ஒரு பொம்மை. என்னென்ன முடியுமோ அவ்வளோ பொம்மையாக இருக்கும் இந்து மதத்தில். பாம்பை கும்பிடு, ஓகே, பள்ளியை கும்பிடு, ஓகே, கௌரி பஞ்சாங்கம் எழுதி வச்சுருப்பான். தட்டுச்சனா இந்த பக்கம் தட்டுச்சனா இந்த பக்கம் தட்டுச்சனான்ட்டு இது எல்லாத்த கூடவும் ஒரு ஒன்றிணை கொள்கிற ஒரு இந்து மதத்தில் நீ வந்துட்டேன்னா நன்றி சொல்ல உனக்கு கத்துற தேவையில்லை. தெளிவாயிடுச்சுன்னா எல்லா வேலையும் கரெக்டு மாதிரி ஆகிடும். ஓ, நம்ம கும்பிட்டது தெய்வம், சிலை வழிபாடெல்லாம் தெய்வம், அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணிக்கலாம். நம்ம கரிமீன் செய்கிறவங்களாம் என்ன மாதிரி சாமி வச்சுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி கருப்பு சாமி, சாராயம் எதுவுமே வச்சுட்டு, சூட்டு எதுவுமே வச்சுட்டு, கடவை வெட்டிட்டு சாமி. நம்மலாம் வந்து மாடெல்லாம் சாப்பிட்றவங்க, ஓகே, பஞ்சமே இல்லை, என்ன பண்ணேன், பத்திரகாளியை போட்டு எருமாடு வெட்டி போடு, அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி குலதெய்வமாக வச்சுருப்பான். ஆனால் ஆள் கறிமீன் சாப்பிட மாட்டான். மாடை வெட்டி அங்கேயே போட்டு வந்துடுவான். ஏன்னா இவன் சாப்பிட்டானா அவனுக்கு எப்படி கிடைக்கிறதுக்காக இவனை ஏமாற்றி என்ன பண்ணி வச்சுருப்பாங்க, நீ எல்லாம் படாதுன்ட்டு. அவன் சாப்பிட்றதுக்கு செஞ்சது இவனை நினச்சிக்கிறான், அவன் மட்டமான நினச்சிக்கிறான். ஏமாந்து சோனகிரி. ஆமாம், அந்த கறி இந்த கறி கபாப்பு எல்லாம் பார்த்து கேட்டிங்களா, கருக்கல் அப்படின்ட்டு. பெரிய கறி தாண்டா சாப்பிட்டா நல்லாயிருக்கும், கப்பில் போட்டு சாப்பிட்டு பாருன்னு பாட்டு இட்டுக்கிறானுங்க. இப்போது மாட்டுக்கறி சாப்பிட்றது வெக்கம்னு சொல்கிறது போய் மாட்டுக்கறி சாப்பிட்றது எங்கள் பெருமைன்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு உலகம்.
மாட்டுக்கறி சாப்பிட்றது வெக்கன்றது போய் என்ன ஆயிடுச்சுப்பா, நான் மாட்டுக்கறி சாப்பிட்ற ஒரு ஆளுன்னா பெருமை ஆயிடுச்சு. எவ்வளோ சிரமப்பட்டு இருந்தாலும் அப்படின்னு என்ன ஆகிடும், அப்புறமா போயிட்டு நாங்கள்லாம் அப்படின்ற மாதிரி ஆகிடும் ஒரு ஒருத்தருக்கும். அப்போ நன்றி நீங்கள் கடவுளுக்கு சொல்லணும்னு நீ செய்யவில்லை, உன் பிறப்பே என்ன தான், நன்றியின் வெளிப்பாடு தான். ஸோ எங்கேயுமே அதுக்குன்னு ஆன்மீக பாதை, ஆன்மீக இல்லாத பாதை ஒன்று இல்லவே இல்லை. ஆன்மீக பாதைக்கு நீ போகாத காரணம் மதம். இந்து மதமாக தான் நான் கதைங்கெல்லாம் விளக்கி சொல்கிறேன், ஓ இதுக்கு தானான்னு புரிஞ்சுக்கோ, இல்லை ஒத்துக்குன்னு அங்கேயே நின்று. நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன், தூம திரண்டு வெந்து தாண்டா விநாயகர், இதை புரிய வைத்து தான் அந்த மாதிரி சொல்லி வச்சுக்கிறாங்க. மயில் வேலுக்கெல்லாம் அர்த்தம் வேறடா, கதையெல்லாம் வேறு வேறு கதை சொல்லி வச்சுக்கிறாங்க, மறைமுகமாக ஒரு பொருள் அதுக்குள்ளே ஒழிச்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னா புரிஞ்சிடும். உண்மையிலே ஆன்மீகம் நீ தேர்ந்தெடுத்தேன்னா அதுக்கு என்ன மாதிரி ஆள் என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுத்து. என்ன மாதிரி ஆள்லாம் கிடையாது, என்ன தான் தேர்ந்தெடுக்கணும் நீங்கள். என்ன மாதிரி ஆள்னு சொல்லிட்டா கூட ஒரு தப்பு. இதே மாதிரி தாடி கொண்டை போட்டுன்னு என்ன பண்ணுருவானுங்க. ஆமாம், சொல்ல முடியாது. சீடன் வச்சுக்கிறது அவர் அதெல்லாம் வச்சுக்கிறார், நான் எதுவுமே வச்சுன்னு இல்லைன்றுவான். அவர் அதை வச்சுக்கிறாரு இதை வச்சுக்கிறார், நான் என்ன பண்ணுறேன், எதுவுமே வச்சுலன்னுவான். நன்றி சொல்கிறதுனா எங்கேயுமே என்ன பண்ணுங்க, சாப்பிடும்போது ஒரு பருக்கு சேர்ந்தாமல் சாப்பிடுங்க, எது வேணால் சாப்பிடுங்க, ஆனால் நன்றியோடு சாப்பிடுங்க. இதுக்கு தனியாக நீங்கள் என்ன பண்ண வேண்டியதே இல்லை. யாருக்குன்னா போய் நிறுவனமானதுங்கெல்லாம் காசு தரணுன்றது இல்லை. எனக்கு காசு கொடுக்குறது தத்துவங்களெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு தான், வந்து பயிற்சி செய்யறதுக்கு தான். பயிற்சி முயற்சி இல்லாமல் என்ன பண்ணுது, ஒருத்தன் சொல்கிறான் ஜிம்முக்கு போனால் நம்ம வந்து தம்ஸ் வச்சா ஆம்ஸ் ஏறுது, இவர்கிட்ட போய் பயிற்சி பண்ணால் ஒன்றே ஆகல, நான் ஒழுங்காக செஞ்சேன், நீ பயிற்சி பண்ணா. உங்களை யாருன்னா சொல்லுங்கள், எனக்கு பயிற்சி பண்ணி ஒன்றுமே ஆகல சொல்லுங்கள். நேராக தான் கேட்டுக்கிறேன், நான் அது மாதிரி பயிற்சி பண்ணுறேன். இங்கே வந்து சொல்லணும்ல பயிற்சி பண்ணுவோம், டேய் வந்துச்சு இல்லை, ட்ரெயினில் ஏறுற வரையும் தான் டிக்கெட் எடுக்கணும், போகணும் வரணும். ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டு போய் என்ன பண்ணா, கம்மன் தான் உட்காந்துங்க. திரும்ப அதே மாதிரி ஓடி ஓடி ஏறணும் ட்ரெயினில். அப்பப்போ ஸ்டேஷன் ஸ்டேஷன் இறங்கி ஏறின்னு இருப்பேன், நான் சொல்ல முடியும். ட்ரெயினில் ஏறிட்டு பேர் என்ன தான் அனுபவம், உட்காந்துக்கிறது ரிலாக்ஸாக இருக்கிறது தான் அனுபவம். அனி அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுக்கான், ட்ரெயின் தான் ஓடின்னு இருக்கும். இவன் என்ன நினச்சிக்கிறான்னா, முதல் முதல்ல நான் ஏறினல்ல, அப்போ சுருக்கா ஓடுன்னு வந்து ஏறினல, பிளாட்ஃபார்ம் எல்லாம் ஏறினுக்கிறாங்க, நான் ஏன் ஏறலன்னு கேட்குறான். இந்த லூசுங்களுக்கு என்ன புரிய வைக்கிறது? நான் ஃபஸ்ட்டு உட்காந்து பேர் என்ன ஆகும், அது ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் எப்படி தான் இருக்கும், அது சைலண்டாக தான் இருக்கும், சொல்ல முடியாது. தூங்கி கூட போகலாம், பெட்லாம் போட்டிருப்பேன், தூங்கிட்டு பேர் நான் வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ட்ரெயினில் போகிறது கூட வந்துட்டு இருப்பேன். ஏன் ட்ரெயின் ஓடுது, நீ எப்படி இருக்குண்ணா அந்த மாதிரி ஆகிடும். நீங்கள் பாட்டு ஆன்மீகன்ற பேரில் நன்றி சொல்கிறதுக்கு உண்மையிலேயே நீங்கள் கடவுள் தேடுறீங்கன்னா தான் என்ன பண்ணீங்க, தவமும் தவம் முடியும் இருக்கு. அப்படி இல்லை நீ எந்த செயல் செஞ்சாலும் எப்படி செய்யலாம், அதெல்லாம் இந்த செயல் அந்த செயல்லாம் இல்லை, எதை செஞ்சாலும் நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் செய்யணும். எதை செஞ்சாலும் கக்கூசு போகிறீங்க, கழுவு நிறைய வாட்டி சொல்லிடுறேன், யாரோ மற்றாலும் மலம் போட்டு தண்ணி ஊற்றாமல் போயிட்டு இருப்பான், அதை கூட நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்துடலாம், கழுவிட்டு வந்துடலாம். அது அவனை திட்டுறதுக்கோ கிடையாது, நானும் அப்பேற்பட்ட அசிங்கமான கிடையாது, கடவுள் உன்னை பார்க்குறாரு.
அதுக்கான பலன் உனக்கு உண்டு. அடுத்த மலம்தான், ஆனால் நீ கழுவிட்டு வந்துட்டியானா நீ கெட்டிக்காரன் தான். அவ்வளோதான் ஆன்மீகம். யாரோ சிந்தி இருப்பாங்க தான் சாப்பாடை, என்ன பண்ணலாம், நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். குறை சொல்கிறதுல வேலை இல்லை, சுத்தம் பண்ணிட்டு இல்லைனா அப்படி தான். இது வரைக்கும் நான் தப்பு தப்பாக புரிஞ்சுனாங்களே, என்ன பண்ணலாம், நம்ம சொல்லலாம். சொல்லும்போது கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்லும்போது கோபசாமமாக தான் சொல்ல முடியும். தொட்டு தடவி பார்த்துல என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. அப்போ பேச்சில் கொஞ்சம் கரடு மூடு இருக்கும். இந்த நான்சென்ஸுங்களுக்கு புரியாமல் போய் திடீர்னு கரடு மூடாக பேசினா ஏந்து ஓடுறோமேன்றதுக்காக முதல்ல பேசிட்டா என்ன பண்ணா, இதை தாங்கணுன்னா வரலாம், என்ன பண்ண முடியாது. விட்டு விட்டு தடவி கொடுப்பாங்கன்னு வந்து இங்கே வந்து நம்ம தடவி கொடுக்காம குத்திட்டா என்ன ஆகிடும்? போனோம் குத்திட்டாரு கீச்சிட்டாருன்னும். அது உள்ள இருக்கிற சோறு அமுக்கி எடுக்கிறது கட்டி என்ன தான் பண்ணி ஆகணும், நான் கீசி தான் ஆகணும். என்ன தான் மஞ்சள் சுண்ணாம்பு போட்டு மேலே ஒட்டினா கூட அமுக்கி பிதுக்கி எடுக்கும்போது மூஞ்சி என் மேலே கூட தெரிச்சிருவோம். மேலே என் மேலே நிறைய தெரிச்சிக்குது. அதெல்லாம் கூட சகிச்சு இருந்தா என்ன பண்ணுகிற? அம்மா என் மேலே தெரிச்சிருக்குது, நிறைய பேர் அந்த மாதிரிலாம் என் மேலே தெரிச்சிருக்கிறாங்க. நான் போய் 70 நாள்லாம் எதுக்கு இருந்தேன்னு நினைக்கிறீங்க? கட்டி அமுக்கி தான். ஒரு பெரிய கட்டி இருந்தது, ஒரு மதம் நிறுவன மதத்தோட கட்டி. அதை அமுன உடனே அவங்களுக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ண சொல்லி எனக்கு என்ன பண்ணுவானா அப்படி, நாங்கள் என்ன எங்களுக்கு தெரியும், அப்பா விட அம்மா விட நாங்கள் வச்சுக்கிறோம், உன் வேலை அது இல்லைன்ட்டாங்க. அரசாங்கமாக சொல்லிச்சு உன் வேலை அது, உன் வேலை என்ன பண்ணாத. நான் ஒரு நல்ல மருத்துவன், எல்லாருக்குமானவன், நான் ஒரு ஆன்மீக மருத்துவன், நோயாளிகளுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் சீரியஸாக. அதனால் நன்றி சொல்கிறதுக்கு தனியாக ஒரு பாதைலாம் கிடையாது. நன்றி சொல்கிறதுக்கு தனியாக ஒரு மதம் ஒரு மொழி தேவையில்லை. எந்த மொழியில் வேணாலும் என்ன சொல்லலாம் கடவுளுக்கு நன்றி சொல்கிறதுனா உன்னை நீ சிறப்பாக வச்சுக்கிறது. கடவுளில் இருக்க உண்மையிலேயே நீ கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்னா உன் உடம்புக்குள்ளே தான் அது இருக்குது. உன் உடம்புக்குள்ளே இருக்குதுன்னு உனக்கு தெரிஞ்சிச்சானா என்ன பண்ண, நீ உடம்பை சீராட்டி பாராட்டி நல்ல சாப்பாடை குத்து. சாராயம் பீடி சிகரெட்லாம் அளவாக பிடிக்கணும். ஐயோ இதுனா அளவா? அம்மா அது அளவில் இருக்குது, பிடிக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன் குளிரில் போய் நொடுங்கிற உடுகுடுன்னு அனைத்து சூட்டு பிடிக்காம போயிட்டுனா ஐயா சொல்லிட்டாருன்னே தப்பு இல்லை. தேவைப்பட்டா குடிக்கலாம். ஆல்கஹால் உள்ளே போனால் ரத்தம் தின்னாயிடும், குடிச்சினே இருந்தால் லிவர் வந்துடும். ரெண்டு தான் இது, அளவறிஞ்சு தான் வாழாதான் வாழ்க்கை. நான் பாவம்னா திராட்சை பழத்தை வச்சு அதில் போதை வச்சுருப்பானா, பனைமரத்துலேருந்து இறங்குற கல் குச்சா செம்ம போதை அப்படிதானே. ஒரு புளிப்பு பழம் போதை தரும், சாப்பாடு போதை தரும், தாய்ப்பாலும் போதை தரும். இங்கே எல்லாமே என்ன தான் போதை வஸ்து தான். ஒரு அழகான பொம்பளை நடந்து போனால் ஆம்பளைக்கு செம்ம போதை, ஒரு அழகான ஆம்பளையை பார்த்தா பொம்பளைக்கு செம்ம போதை. இங்கே சுற்றி என்ன தான் இருக்குது? நன்றி உணர்வோடு இரு, போதையோடு இரு. போதையும் கூட என்ன வாக்கிட்டே நன்றி உணர்வு. அதுக்குன்னு போதையை நன்றி விடுவாங்கன்னா என்ன பண்ணாத. நிறைய பேர் அது மாதிரி போதை வச்சுக்கிறது ஒரு வேலையை வச்சுக்கிறானுங்க. சிவபானம் அதெல்லாம் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அளவறிஞ்சு வாழுங்க. அப்போ நன்றி சொல்கிறதுக்கு தனியாக நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, யார்கிட்டயும் ஆலோசனைலாம். உங்கள் இயல்பே என்ன தான், உங்களால் நன்றி சொல்லாமலாம் இருக்க முடியாது. உங்கள் கண்கள் ஈரமாயிடும். யாரோ ஒருத்தர் உதவிட்டாங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் நன்றின்ற வார்த்தையெல்லாம் ரெண்டாவது தான்.
உங்கள் கண்கள் என்ன ஆகிடும்? பனித்துரும், ஈரமாயிடுவீங்க. அப்படின்னா ஆகலன்னு சொல்ல முடியுமா என்ன? அப்படிலாம் சொல்லவே முடியாது. எப்பேற்பட்ட இந்த மனிதனாக பிறந்த எவனுமே என்ன, நான் அப்படி தான் சொல்ல, எல்லா மனிதனும் நல்லவன் தான் இங்கே. அவன் கற்றுக்கினது தான் அவனை போட்டு ஆட்டி வைக்குது. தப்பு தப்பாக கற்றுக்குறான், ஏமாற்றி போறீங்கணும் போல், இவர் ஏமாத்துறாரு போல் நம்மளை நினச்சிக்கிறது. நினப்பில் நான் உங்களை சொல்கிறேன், நான் யாரும் என்ன பண்ணுறதே இல்லை. நீங்களே ஏமாற தேர்ந்தாலும் நான் அதுக்கும் அவ்வளோ பண்ணுறதே இல்லை. என் பிரச்சனை அதுதான். நல்லா ஏமாற்றிக்கணும்னு நினச்சா என்ன பண்ணிடலாம் நம்ம? ஓகே நீ சொல்கிறதெல்லாம் சரி கிரி, என்ன பண்ண, ஆமாம் சாமி அது மாதிரி நான் போட முடியாது, அது மாதிரி போடுறதுக்கு நான் வரல. ஏற்கனவே நீங்கள் எப்படி ஆகிட்டுக்கிறீங்க, ஏமாத்தி கொஞ்ச நேரம் பேசினே வந்தால் கேள்வி இல்லாமல் என்னன்னே மறந்துடுறோம். நம்ம ரொம்ப நேரம் பேசினா எதுக்குன்னே தெரியாது. நீங்கள் பிறந்ததெல்லாம் நன்றியோடு வாழ்கிறதுக்கு, உங்களை கொண்டாடுறது. அதனால தான் உங்களுக்கு அதெல்லாம் தோணுது. ஏன் பசி எடுக்குது? உடம்பை வளர்க்கணும் நீங்கள், அதுதான் பசி எடுக்குது. ஏன் தூக்கம் வருது? ஓய்வாக இருக்கணும், அதுதான் தூக்கம் வருது. ஏன் காமம் வருது? உங்களை மாதிரி ஒன்று உருவாக்கணும், அதுக்கு தான் அது காமம் வருது. எதுவுமே இங்கே என்ன இல்லை, தப்பு இல்லை. ஆனால் அது என்ன பண்ணக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது. சாப்பிட்றதுனே வேலையாக வச்சுக்கூடாதுன்றாரு. இல்லைன்னா காமுறுதலே ஒரு வேலையாக வச்சுக்கோணும். தூங்கினே இருக்கிறதே ஒரு வேலையாக, சோம்பேறியாக இருக்கட்டும். அதனால் தூங்கும்போது தூங்குங்க, சாப்பிடும்போது சாப்பிடுங்க, பார்க்கும்போது பாருங்கள். இந்த வச்சுக்கிற கதையெல்லாம் என்ன பண்ணாதீங்க. யாருன்னா யாருன்னா வச்சுங்கிறாங்களாம் நினைக்காதீங்க. எல்லா மனதுக்குள்ளவும் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு இதுக்கு உள்ளே வந்து தான் டான்ஸ் ஆட்டு தான் போவான். இல்லைன்னா சினிமா ட்ராமாலாம் ஏன் வந்தது உங்களுக்கு? நீங்கள் உங்கள் பொண்டாட்டி மட்டுமே பார்ப்பீங்கன்னா இன்னொருத்த பொண்டாட்டியை ஏன் படத்தில் வச்சு பார்த்துங்கிறீங்க? இல்லை மானம் கெட்டு போய் இல்லை அவள் ஆடுறாள், அவனுக்கு ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கிறாங்களே, நீங்களாச்சும் ஒரு நாகரிகமாக ஐயோ இந்த இந்த அம்மா இன்னொருத்தர் பொண்டாட்டி நம்ம பார்க்கக்கூடாதுன்னா பார்க்குறீங்களா இல்லையா? அதுவும் அந்த படம் அந்த பொம்பளை தான் ஓணும், அந்த படம் தான் ஓணுன்னே வர போகிறீங்க. கல்யாணம் ஆச்சுன்னு நினச்சி விட்டுறீங்களா என்ன? சினிமாவிலே கூட 4 பேர் மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அப்போனாச்சும் விட்டீங்களா என்ன? தேடி போய் பார்க்குறீங்களா என்ன? சொல்லுங்கள். சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி எல்லாம் ரசிக்க மாட்டீங்களா என்ன? கேஆர் விஜயா இவங்களாம் நண்பன் பழைய நடிகை மாதிரி இப்போ தமன்னா. எனக்கு ஒரே அதிசயம், அந்த கஸ்தூரி அக்கா அந்த ட்ரௌசர் போட்டுன்னு தொடை மேலே தொடை போட்டுன்னு இருந்தாங்க. நான் என் பொண்டாட்டி கூட கேட்டேன், பல பலன்னு எப்படி இருக்குதுன்ட்டு. இது கஸ்தூரி கேட்டாலும் தப்பு கிடையாது, அதுக்கு தானே அவங்க காமிச்சிருந்தாங்க. இதுக்கு இது என்ன கேஸை போட முடியாது, காமிச்சது எதுக்கு? அவனு பார்க்காம எப்படி இருக்குது? அப்போ நாகரிகன்றது பார்க்காம இருக்குது இல்லை. அவங்க போட்டணும் மேக்கப் போட்டது எதுக்கு? நான் பேசுறது எதுக்கு? கேட்குறதுக்கு பார்க்குறது தானே. அதுக்கு என்ன பண்ண முடியாது, நான் பேசாமல் கம்முன்னு இருக்கணும் அப்படி தானே. பேசுறதுனா என்ன பண்ணுவாங்க தான், அதெல்லாம் கூட நன்றி தான். பார்க்க வேண்டியதை காமிச்ச உடனே பார்க்கலன்னா நன்றி கெட்டு போயிட்டீங்கன்னு அர்த்தம். புரியுதா? அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ மேக்கப் பண்ணி அதை போட்டு வந்து அதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் வச்சா தானே அவங்க சந்தோஷப்படுவாங்க. அக்கா நீங்கள் இந்த மாதிரி தொட நல்லா காமிச்சிங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது.
உண்மை தானே? நல்லா நடிச்சிங்கன்னு சொல்லுங்கள், நாகரிகமாக சொல்லுங்கண்ணா. இப்போ உங்களை மாதிரி ஒரு அழகி இல்லைன்னாக்கா நான் போதாதா? தொட தான் அழகாகுதுன்னு சொன்னால் தான் டென்ஷனு. நீங்கள் ரொம்ப அழகாக, கஸ்தூரி அக்கா நீங்கள் ரொம்ப அழகாகிறீங்கன்னா சந்தோஷப்படுங்க. நன்றி சொல்கிறதுக்கு என்ன இல்லை? தனியாக ஒரு பாட்டு நீங்கள் திரும்பி பாடினாவே நன்றி சொல்கிறீங்க தான். ஒரு பாட்டு நீங்கள் திரும்பி பாடினாவே என்ன தான் நன்றி சொல்கிறீங்க தான். உங்கள் மதத்தில் செய்கிற சடங்குலாம் எதுலேருந்து வந்தது? நன்றி உணர்வில் தான் வந்தது. நன்றி உணர்வில் ஏதோ ஒன்று சும்மா நான் பண்ணுகிறோம். உண்மையிலேயே எது கடவுள்னு உங்களுக்கே தோணும், அப்போ பண்ணுங்க, இல்லைன்னா அது வரைக்கும் என்ன பண்ணாதீங்க. ஆமாம், மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே. இவர் என்ன சொல்லுவார்? பூனை எல்லாம் புலிதான். இவர் என்னவா தான் சொல்லுவார்? மிருகம் வாழும் நாட்டிலே நான் மட்டும் யார்? நானும் மிருகம்தான்றாரு. அதுதான் அந்த அந்த மயக்கம். அதுதான் மயக்கம். என்னது தாயகம்? அதுக்கு தான். நான் மயக்கணும்லாம் கிடையாது. மிருகம் வாழ்கிற நாட்டில் நான் மிருகம் கிடையாது. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழ்ந்து நான் என்ன பண்ண மாட்டேன். பூனை இல்லை புலி சிங்கம்லாம் கிடையாது. இந்த சிங்கமும் யானையும் ஒழுங்காக இருக்கும் ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பசியத்தா ஒன்று ஒன்று. இது எதனா பண்ணால் இது பசியத்தா யானை ஒன்றும் பண்ணாது. ஆனால் சிங்கம் பசியத்தா மேலே ஏறி அடிக்க பார்க்கும். ஏன் ஒன்றும் பண்ணாது? யானை சிங்கத்தை சாப்பிட தெரியாது அதுக்கு. அப்படி ஒரு பல்லோ அது மாதிரி அமைப்பு அதுக்கே இல்லை. முடியாது. முடியாதுன்னு விட்டுச்சா நல்லது நல்லவன் விட்டுச்சா? யானைக்கு அப்படி ஒரு செட்டப்பே இல்லை. அதனால் யானை நல்லதுன்னு சொல்ல முடியுமா? இப்போ சிங்கம் யானையை சாப்பிட்றதுனால சிங்கத்தை கெட்டதுன்னு சொல்ல முடியுமா? புரிஞ்சு வச்சுக்கோ. நன்றி சொல்கிறதுனா எந்த கருமம் பண்ணாலும் எந்த மதத்துலனாலும் எதனா ஒரு விதத்தில் என்ன பண்ணிருங்க, நன்றி சொல்லுங்க. உண்மையிலேயே நீங்கள் நன்றி சொல்ல நன்றி சொல்ல அதுவே என்ன பண்ணும், உங்களுக்குள்ள கேள்வி எழுப்பி, ஆமாம் அவன் அருளாலே நீங்கள் நேர்மையாக உண்மையாக எந்த மதம் சடங்கு செஞ்சாலுமே அங்கேருந்து வெளியே வந்துடுவீங்க. ரொம்ப தீவிரமாக அந்த ஒரு மதவாதி தான் என்ன ஆகிடுவான், வெளியே வருவான். ஏன் அங்கே அவங்ககிட்ட என்ன இருந்தது? நேர்மை இருந்தது. அந்த நேர்மையான என்னுடைய கேள்வி சுரியல்னும் கோபமே வராது. ஏன் புரிஞ்சிடும், இந்த ஆள் கரெக்ட் தானே, இந்த ஆள் கேள்வி கேட்குறது. நான் கடவுள் இல்லைன்னே சொல்ல எங்கேயுமே. நான் என்ன சொல்ல, சடங்கு தாண்டா வானான்றேன். உன் சடங்கு உனக்கு போதுமாந்து கிடையாது. சடங்குல ஊறி போன உனக்கு அதை விடவும் முடியாது. பார்த்துக்கோங்க. நன்றி உங்களுடைய இயல்பு. நன்றி உணர்வு தான் உங்கள் நேச்சர். நன்றி உணர்வோட உச்சம்தான் ஞானம். நன்றி உணர்வோட உச்சம்தான் என்ன? சரியானதுக்கு நான் சரியாதுன்னு செய்தேனா. நீங்கள் முதல்ல செய்யுங்க, அம்மா தான் சரியாக செய்ய முடியும். செய்யவே இல்லைன்னா அதனால் முதல்ல நீங்கள் எங்கன்னா மதத்தில் இருங்க, அதில் தீவிரமாகவும் இருங்க, ஆனால் ஒரு கேள்வியோடு இருங்க. நீங்கள் செய்வது சரியா? என்ன கேள்வி கேட்கணும் உங்களை பார்த்து? என் செயல்கள் சரியா? என் நோக்கம் புனிதமானது, ஆனால் செயல்கள் சரியானதா? கேட்டு பாருங்கள். என் நோக்கம் ரொம்ப புனிதமானது, என் செயல்களும் சரியானது. அப்போ ஏன்னா நான் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். இப்போ பாருங்க, இந்த சேர் ஃபுல்லாக இருக்குது, எல்லாம் அவங்களாம் போகலன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் பேர் போகல என்ன ஆகும்? அவங்களே உட்காந்துருந்தா என்ன ஆகும்? நான் கஷ்டமாக இருக்கும். இவங்கெல்லாம் ஒரு 2-3 பேர் உட்காந்துவங்களாம் காணோன்னு வேறு ஆள் வந்து என்ன பண்ணிக்கிறீங்க? வேறு வேறு ஆள் வந்துன்னுக்கணும். அவங்க தான் கொடுத்துட்டாங்கல்ல எனக்கு, திரும்ப திரும்ப பீஸ் கொடுப்பாங்க அப்பப்பா. டெய்லியும் வந்து உபதேசம் வாங்குவாங்க, இருந்தாங்க ஏன்ட்டு டெய்லியும் வருவாங்க. உபதேசம் வாங்கிட்டு ஓடணும்ல, நம்மளே சொல்லணும், நீ உபதேசம் வாங்கிட்ட வேலை வேறு உனக்கு இல்லை, என்ன பண்ணாதீங்க, அதை ஏந்து காலி பண்ணு 2 பேர். அப்போ தான் அந்த மாதிரி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அவங்களே போயிடுவாங்க. யார் போனோமோ இல்லை இல்லை இது மாதிரி நல்ல விஷயங்கிறது நீ சேர் தர விட நான் கீழே உட்காந்து பண்ணால் பண்ணலாம். இங்கே புள்ள சேர் இருந்தால் கூட நான் என்ன பண்ணுவேன், கீழே வந்து உட்காந்துப்பேன். உண்மையான உனக்கு பிரச்சனை எப்பவுமே இருக்காது. யாருக்கு உண்மையாரு? உனக்கு உண்மையாரு, நன்றி உனக்கு தானாக வந்துடும், பெரிய ஆளாகவும் ஆகிடுவேன். நீ ஆன்மீகவாதி ஆகணும்னா நீ உனக்கு உண்மையாக இருக்கணும். யாருக்கு இல்லைன்னா நீ ஆன்மீகவாதி வானா, அங்கேயும் இங்கேயுமா போய் சொல்லி நின்று தெரிய வேணாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.